புதிய சாலை அமைக்க வேண்டும் என்ற தூத்தூர் புனித அல்போன்சா தெரு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன் முதல் கட்டமாக ஜூலை 22ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தூத்தூர் பங்கு தந்தை அருட்திரு செல்வராஜ் அவர்கள் பிரார்த்தனை செய்து கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ராஜேஷ்குமார் இந்த வேலையை துவக்கி வைத்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளதால் இந்த பகுதி குடியிருப்பு வாசிகளினுடைய கருத்துக்களை அறியலாம் வாங்க.
நிறைய நாளாக இந்த வயசானவங்களுக்கெல்லாம் அதில் நடமாடுறதுக்கு முடியாது.
ஆபத்தெல்லாம்
நிறைய ஆபத்தெல்லாம் பைக்கெல்லாம் போகிறதுனால ஆபத்தெல்லாம் வந்தது, ஆக்சிடெண்ட் எல்லாம் ஆகுது.
பைக்கெல்லாம் மறைஞ்சது எல்லாம் நிறையுது.
அதனால எல்லாருக்கும் இது மகிழ்ச்சியாയിട്ട് இருக்குது. இந்த இது ரோடு கூடிய சீக்கிரம் இது வரணும்.
கூடிய சீக்கிரம் எங்களுக்கு வேணும்.
வண்டியில் வந்துட்டு இப்போ ஒரு லேடி வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாச்சுன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது அந்த கல்லில் இடிச்சு இடிச்சு போகும். அது ஒன்று. ரெண்டாவதுன்னா ஸ்கூலில் போகிற பிள்ளைகளை கொண்டு ஒழுங்காக போகணும். மழை பெஞ்சிருந்தால் மழை வந்துட்டு ஃபுல்லாக மழை தண்ணிக்கு நடந்து போகிறவங்க யாருக்குமே வந்துட்டு வர முடியாது. இல்லை ஆட்டோ கார் அப்படி வரவங்க வர முடியும், பைக்லேயே ஒழுங்காக வர முடியாது. அந்தளவுக்கு தண்ணி கட்டுப்பட்டு நிற்கும். எல்லோரும் வீட்டுக்குள்ளே தான் அடைஞ்சு கிடக்கணும். சாலை வந்தாச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக இதாக நடந்துட்டு இருந்தது. எத்தனை வாட்டி பேப்பர் கொடுத்தோம், ரோடு வந்து இல்லை. இப்போ சரி என்ன எம்எல்ஏ நமக்கு ஹெல்ப் பண்ணி நமக்கு ரோடு வருது, ரொம்ப சந்தோஷம். இந்த சாலை இல்லை, இதில் எல்லா சாலையும் சீக்கிரம் நமக்கு போட்டு தரணும்.
ரோடு வந்து 12 வருஷமாக பல எம்பி எம்எல்ஏன்னு பார்த்தோம். யார் வந்து இந்த ரோட்டுக்கு வந்து முன்னுக்கு வரவில்லை. பெருத்தினே ஒரு சகோதரன் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. நேரடியாக போய் சந்திச்சார். நான் இங்கே அந்த இடத்துக்குள்ள பிரமாணங்கள், ஒரு வீட்டுக்குள்ள பிரமாணங்கள், ரோடு கொடுத்த இடங்கள் பிரமாணங்களும் அவங்க கொண்டு அங்கே காட்டு கொடுத்து பல பல காரணங்களை சொல்லி பல வித தடை வந்தது. வந்தபோது ரோடெல்லாம் வரையணும் மூவ் வந்தப்போ ஒரு கேஸ் வந்தது. கேஸ் வந்தப்போ ரோடு வர இருந்த ரோடு ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் யாருமே அதை பற்றி முயற்சி பண்ணலை. பண்ணா இருந்தப்போ அது அப்படியே இருந்தது. அவங்கவுங்க கையில் எல்லோரும் மொத்தம் 500 1000 2000 போட்டு 80,000 ரூபாய்க்கு சிமெண்ட்டும் மணலும் வாங்கி அந்த இறங்கு அந்த தேரியை கொஞ்சம் நிரத்தி அப்படியே ஓடிட்டு இருந்தது. நாங்கள் இந்த வண்டியை ஓட்டிட்டு வரும்போது டிஸ்க்கு ப்ராப்ளம் இல்லாத எல்லாருக்குமே இந்த டிஸ்க்கு ப்ராப்ளம் உண்டு. நான் இதில் வந்து வீடு வச்சு 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷத்துலேயும் 4 டயர் மாற்றிருக்கு. நான் வந்து ஒரு டிஸ்க்கு ப்ராப்ளம் உள்ளவன். ஆனால் எனக்கு வந்து இதில் வீடு எடுத்த அப்புறம் வந்து பயங்கர வலி.
அதுக்கப்புறம் நான் வந்து அவர் ராஜேஷ்குமார் போய் சந்தித்தேன். சந்திச்சேன்னா பயங்கர தொந்தரவாடு தான் அவருக்கு இருந்தேன். இருந்தப்போ அவருக்கு பிஏ வேறு பிஏ வந்து ராகுல் சண்டை அப்படின்னு, இது வந்து ஒரே தொல்லையாக இருக்குது, அந்த இடத்த வந்து நீங்கள் பார்வையிடுங்க, எந்த இடம். அப்போ ராத்திரி ஒரு 7:30க்கு சச்சினும் ராகுல்சன் வந்து ஒரு இன்ஜினியர் ஒன்று ஃபஸ்ட்டில் வந்தார். வந்து பார்வையிட்டு ஒரு இன்ஜினியர் கொண்டு வந்து இன்ஜினியர் வச்சு ரோடை வந்து அளந்தப்போ இவ்வளோ மீட்டரு இவ்வளோ வீதியாக பேசியிருந்தது. அப்போ ஒன்றை பண்ணலாம், எம்பி ஃபண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அது தாண்டி போச்சு. நான் டெய்லி அவங்கள்ட்ட ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தேன். அது கூட கொஞ்ச நாள் கழிஞ்சு எனக்கோட அருகில் உள்ள சகோதரனும் என்னோட எப்போ விழிச்சாலும் அந்த சகோதரன் வந்து நாங்கள் யார் யார் அவங்க பார்க்க சொல்லுவாரோ அவங்களெல்லாம் போய் பார்த்து பேசி, அடுத்த ஃபண்டில் பண்ணிடலாம், இந்த ஃபண்டில் பண்ணிடலாம், பண்ணலாம். ஆனால் எதுவுமே நடைமுறையில் வரல. அப்புறம் வந்து நாங்கள் வந்து 32வது வார்டில் வந்து அவரை பார்த்தோம். லேடி அவர் சிவா மேடத்தை பார்த்தோம். நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு அவருக்கு சொன்னார். அதுக்கப்புறம் தான் சச்சின் அண்ணனை பிடிச்சேன். அவருக்கு எனக்கு கூட உழைச்சி ஒரு 6 மாதத்துல எல்லாமே ஓகே ஆச்சு. இப்போ 15 லட்ச ரூபா முடக்கி அந்த 15 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளோ தூரம் வர போதோ அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வேண்டி இன்றைக்கி அவங்க முன்னுக்கு வந்து இந்த அடிக்கல் வந்து நாட்டிட்டு போகிறாங்க. எல்லாம் இந்த கிராமத்தில் வசிக்கும் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த அடிக்கல்லை இணைச்சி நாட்டோம். இந்த வாரத்தில் வேலை தொடங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஃபண்டில் அடுத்த வேலை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களை வாக்கு தந்துட்டு சந்தோஷமாட்டு கிளம்புனாங்க. எங்களுக்கு அதில் பயங்கர மகிழ்ச்சி.
நகராட்சியினுடைய 32வது வார்டு அல்போன்சா காலனி இந்த மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் குளம் அல்லது கிணறு போல் இருக்கக்கூடிய இந்த மக்கள் நடந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில், வாகனங்கள் கூட செல்ல முடியாத ஒரு நிலையில் இந்த பகுதியில் ஒரு சாலை அமைக்க வேண்டும் என்று இந்த பகுதியை சார்ந்த மக்கள், குறிப்பாக நம்முடைய உங்கள் பகுதியை சார்ந்த திரு ராஜேஷ் அவர்கள், இந்த பகுதியினுடைய கிளை கமிட்டியினுடைய தலைவர் அருமைக்குரிய சகோதரர் சச்சின் உட்பட்ட நம்முடைய பெரியவர் செலஸ்டின் உட்பட்டவர்கள் எல்லாம் தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு சாலை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையில் நம்முடைய கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற பாசத்துக்குரிய தலைவர் திரு ராஜேஷ்குமார் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாயும், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் விஜய் வசந்த் அவர்களுடைய பாராளுமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்சம் இணைத்து 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, முதலாவதாக நம்முடைய அருள் தந்தை அவர்கள் இதை அர்ச்சிப்பு செய்து அதற்கு பின்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றிவிட்டு இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. முதலில் நம்முடைய அருட்பணியாளர் அவர்கள் ஆசிரியரை வழங்க வேண்டும்.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்கள் திரு ராஜேஷ்குமார் அவர்கள் நம் கூட இருக்கின்றார். நாம் ஒன்றாக இருப்பதே அது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக, நீண்ட நாட்களாக இந்த சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது இன்று தொடங்க இருக்கின்றது. அது மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. திருவாளர் ராஜேஷ்குமார் அவர்கள் தங்களுடைய பிஸி ஷெட்யூல், நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி கூறுவதற்காக நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். விசேஷமாக அவருக்காக ஜெயிப்பதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். பங்கு செயலாளர் திரு புவின் அவரிடம் கேட்டேன். அவர் நீண்ட நாட்களாகவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து நமக்கு தேவையானவர்களெல்லாம் செய்து கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எல்லாவற்றையும் விட நம்முடைய குறைகளை கேட்கக்கூடியவராகவும் அதை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார் என்று மகிழ்ச்சியோடு எனக்கு அந்த அவரை பற்றி எனக்கு சொன்னார். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கு நேரிலே சந்திப்பதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றேன். இதை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்காக நான் நன்றி கூறுகின்றேன். இன்று தொடங்கக்கூடிய இந்த நல்ல காரியமானது தொடர்ந்து நடக்கட்டும். இதுபோன்று நமது பங்கிற்கு, நமது ஊருக்கு இன்னும் ஒரு சில தேவைகள் இருக்கின்றன. அதற்கு நாங்கள் இந்த கமிட்டியிலிருந்து யோசித்து பார்த்தோம். ஒரு நாள் உங்களுடைய இல்லத்திற்கு வந்து உங்களை சந்திப்பதற்காக இருக்கின்றோம். அதை இப்பொழுது உங்களிடம் நான் கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். என்னுடைய அருளும் ஆசீரும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்காக நான் மட்டுமல்ல, இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருமே சேர்ந்து உங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்றோம். God bless you. Keep happy always.
அடுத்ததாக நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கிற நம்முடைய பாசத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், அன்பு தலைவர் திரு எஸ் ராஜேஷ்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான கொல்லங்கோடு நகராட்சி ஒரு பக்கம், தூத்தூர் ஊராட்சி ஒரு பக்கம், இரண்டு பகுதிகளுக்கும் இணையக்கூடிய கொல்லங்கோடு நகராட்சிக்குட்பட்ட 32வது வார்டு அல்போன்சா தெரு, இந்த பகுதிக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினரோடு வந்திருக்கிறேன், சட்டமன்ற தேர்தலையும் வந்திருக்கிறேன். அப்போதெல்லாம் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள், அதுவும் இப்போது இருக்கின்ற பங்கு பேரவை, இதற்கு முன்னால் இருக்கின்றவர்களும் தொடர்ந்து பல கோரிக்கைகள் வலியுறுத்தினார்கள். ஆனால் ஏற்கனவே நம்முடைய தமிழக மீனவர் அணியினுடைய முன்னாள் தலைவரும் நம்முடைய தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளர் ஜார்ஜ் ராபின்சன், அதே போல் தூத்தூர் ஊராட்சி காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் ஜஸ்டின் அவர்கள், நம்முடைய கொல்லங்கோடு நகராட்சியினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் பால்ராஜ் அண்ணன் அவர்கள், ராஜேஷ் சஜின், அதே போல் பங்கு பேரவையில் இருக்கின்ற நிர்வாகிகள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள், அதுவும் நீண்ட காலமாக மழை, ஒரு சின்ன மழை வந்தாலே முழுவதுமாக இதுல ஒரு குளம் போல் காட்சியளிக்கக்கூடிய அளவில் இங்கு இருக்கின்ற வீடுகளில் இருக்கின்ற குடியிருக்கின்றவர்கள் வெளியில் வர முடியாத அளவில் நிரம்பக்கூடிய அளவில் இருக்கும். எப்போ வந்தாலும் ஒரு இதை வச்சு நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆனாலும் சரி, ஒரு கொஞ்சம் காலம் எடுக்கப்பட்டாலும் கூட நம்முடைய பேரூர் தந்தை குறிப்பிட்டது போல ஒரு காரியம் அதிக அதிக பிரச்சனைகள் இருக்கிறது, அதிக கோரிக்கைகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் ஒரு வருடம் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மேம்பாட்டு நிதி என்பது 3 கோடி ரூபாய். அந்த 3 கோடி ரூபாய் என்பது இன்றைக்கு மீனவர் கிராமம் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட குறும்பனையிலிருந்து நீரோடித்துறை வரைக்கும் 15 கிராமங்களுக்கு மேல் இருக்கிறது. அது கரை பகுதி, உள்நாட்டு பகுதி, உள்நாட்டு பகுதியும் அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட முழுவதுமாக என்னால் செய்ய முடியாவிட்டாலும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி 5 லட்சமும், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களிடம் கேட்டவுடன் அதுவும் ஒரு பல முயற்சிகளுக்கு பிறகு அவர்கள் 10 லட்சம் ரூபாய், இப்படி
15 லட்சம் ரூபாய்க்கு இன்றைக்கு இந்த சாலை செப்பனிடுவதற்கான பணிகளுக்காக நான் இங்கே துவக்க வந்திருக்கிறோம். ஆகையால் என்னை பொறுத்தவரை இங்கே பேரருள் தந்தை, இங்கே இருக்கின்ற பங்கு பேரவை நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், இந்த பகுதியில் இருக்கின்ற தாய்மார்கள், எங்களுடைய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள், இன்னும் கூட்டுறவு சங்கம், இப்படி அனைத்து பகுதியில் இருக்கின்ற எல்லோரும் இணைந்து இது ஒரு பொதுவான காரியம். பல பிரச்சனை இன்றைக்கு நம்ம வரக்கூடிய பகுதியில அந்த வில்லேஜ் ஆபீஸ்ல இருந்து அந்த வரக்கூடிய ஸ்கூல் பயஸ் அந்த பள்ளிக்கு வரும்போது அதுல கூட ஒரு சாலை நான் இப்போது ஸ்கீம் ஒர்க்ல கேட்டு அதையும் அந்த வில்லேஜ் ஆபீஸ்ல இருந்து நேரா அந்த பயஸ் ஸ்கூல் வரைக்கும், ஏன்னா அந்த பகுதியில வந்து ஒரு 35 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஸ்கீம் ஒர்க்குக்காக நான் கேட்டு வாங்கியிருக்கோம். அதுல கூட குப்பைகள் இப்ப வரக்கூடிய பகுதியில பார்க்கும்போது நிறைய குப்பை வேஸ்ட் இருக்கு. நம்ம தான் நம்ம ஏன்னா இங்க கொல்லங்கோடு நகராட்சிக்கு வந்து இப்போது சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒரு இடத்தை தயார். ஆகையால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை அதை பிரித்து அவர்கள் மட்டு குப்பை, மக்கா குப்பை இப்படி பல அளவுகளை நகராட்சிகள் சில முடிவெடுத்தாலும் இன்னைக்கு தூத்தூர் ஊராட்சி பொறுத்தவரையில நமக்கு திடக்கழிவு மேலாண்மை அதற்கான வசதி இல்லாமல் இருக்கிறது. ஆகையால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து இருப்பதால் இதையும் சரி செய்ய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் நம் இந்த நின்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதி ஏவிஎம் கால்வாய், இந்த ஏவிஎம் கால்வாயை முழுவதுமாக இருக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் ஆக்கிரமிப்பு, சில இடங்கள் ஆக்கிரமிப்பு இருக்கு, இருந்தாலும் இருக்கக்கூடிய பகுதியை முழுமையாக தூர்வாரி சுத்தம் செய்து இரண்டு பக்கங்களிலும் நடைபாதை அமைத்து, அதாவது ஒரு பூங்காவனம் மாதிரி ஒரு கிரீன் அளவுல கொண்டு வரக்கூடிய அளவுல கிட்டத்தட்ட ஒரு 32 கோடி ரூபாய் கடந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 32 கோடி ரூபாய் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் டெண்டர் விடப்பட்டு அந்த பணியையும் இங்கே துவங்குவதற்காக வருவேன். ஆகவே இது ஒரு நீண்ட கால பணி. மீனவ சமூகங்கள் எப்போ எலெக்ஷனுக்கு இந்த பகுதியில வந்தாலும் சரி, மற்ற மாதிரி ஏதாவது விசேஷங்களுக்கோ ஒரு மரண வீட்டுக்கு வரும்போது இந்த ஏவிஎம் கால்வாயை பற்றி தான் தொடர்ச்சியாக கேட்பாங்க. அந்த அடிப்படையில் நம்ம தொகுதியில மட்டும்தான், ஏன்னா நீரோடித்துறையிலிருந்து இறைவன் துறை வரைக்கும் 10 கிலோமீட்டர், அந்த 10 கிலோமீட்டர் மட்டும்தான் இப்ப நம்ம சரி பண்ண போறோம். அதுக்கு அடுத்தது தேங்காய் பட்டினத்துல எல்லாம் இந்த கால்வாய் இல்லை. ஆகவே இதை சரி செய்து, ஏன்னா ஃபியூச்சர்ல நம்முடைய வருங்கால தலைமுறைகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு, ஏன்னா வந்து இன்னைக்கு எனக்கு இப்போ 50 வயசு ஆயிடுச்சு, அடுத்து நம்ம பிள்ளைகள் காலத்துல இப்படி ஒரு ஏவிஎம் கால்வாய் இருக்கு, அதை ரெண்டு பக்கம் மரங்கள் எல்லாம் செடி கொடிகள் எல்லாம் நட்டு அதை பாதுகாக்கக்கூடிய அளவில் ஒரு காலமா வாக்கிங் போறது மாதிரி நடைபயிற்சி இருக்கக்கூடிய அளவில் அதை சரி செய்வதற்கான திட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 9 பாலங்கள் இருக்கு.
அந்த பாலங்களை இரண்டாவது திட்டமாக அந்த 9 பாலங்களும் புதிய பாலங்களாக அதை செய்வதற்கான அதற்கும் ஒரு அதிகமான நிதி தேவைப்படுகிறது. இப்படி தொடர்ந்து பல திட்டங்களை நம்முடைய மக்களுக்காக பெற்றுத் தருவதற்கான முயற்சிகளை நான் மேற்கொண்டு வருகிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரை நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். தேர்ந்தெடுத்த பணி என்னால் முடிந்த அளவிற்கு நம்முடைய பகுதி நல்ல பகுதியாக அமைய வேண்டும் என்று அந்த முயற்சியை நான் மேற்கொள்வேன். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த ஆரம்ப கட்ட பணி அல்போன்சா தெருவுக்கு அதை அந்த சாலை செப்பனிடுவதற்காக 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கி அதை நம்முடைய ஒப்பந்தக்காரர் சாஜி அவர்கள் இந்த பணியை செய்ய இருக்கிறார்கள். ஆகவே எல்லோரும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு இவ்வளவு நேரம் பொறுமையாக மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் என்னுடைய அந்த அட்டவணையில 5 மணி என்று தான் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் 4 மணிக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். நான் நேரத்தை சரியாக கடைபிடிக்கக்கூடியவன். ஆனால் இன்றைக்கு நான் லேட்டாக தான் வந்திருக்கேன். அதனால என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த பணியை துவக்குவதற்கு இங்கே வருகின்றிருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல அதில் போய் அந்த கேப்ல கொஞ்சம் கொஞ்சம் இங்க நீங்க வாங்க அக்கா, இங்க நீங்க வாங்க. இல்ல இல்ல அதுல இல்லைங்க, நீங்க வாங்க. இல்ல அதுல உண்டா? ராஜனோட கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் பேக் வா. கொஞ்சம் தள்ளி வா.
சீனி போட்டு ஏம்மா அங்க அங்க கொடுங்கம்மா, நிறைய போட்டிருக்கோம். அப்படியா? சுகர் வந்துடக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, பார்த்த உடனே நீங்க எப்படி சொல்லுவீங்க? அன்னைக்கு சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
உங்களை எடுக்க முடியாது.
நாளைக்கு நாளை மறுநாள் 2 நாள் ஏபிசி ஒரு இது leatest.
இந்த
வீடியோ எடுக்க இன்னும்
இந்த வீடியோ எடுக்கக்கூடாது. சும்மா நின்று வீடியோ எடுக்கலாம். வீட்டில் நின்று எடுக்கக்கூடாது.
இல்லை, அவங்களோட.